காக்கா வந்தா தமிழ்நாட்டு பாடம் மாதிரி போய் திருட சொல்லி கொடுக்கல, அவன் போய் பாட்டிக்கிட்ட பேசுற மாதிரி கதையை வைக்கிறான் பாருங்க. பாட்டிக்கிட்ட போய் காக்கா சொல்லுது, பாட்டி பசிக்குது, வடை இருந்தா தர்றியா, பசிச்சா கேட்கலாம்னு சொல்லி கொடுக்குறான். உடனே பாட்டி சொல்றா, ஓம் பசி எனக்கு புரியுது, நான் என்ன செய்ய, பிறகு ஈரமா போச்சு, அடுப்பு பத்த வைக்க முடியலன்னு கிளவி வருத்தப்படுறா. உடனே காக்கா சொல்லுது, கவலைப்படாத பாட்டி, நான் விறகு கொண்டாந்து தர்றேன், நான் தங்கி இருக்கிற கூட்டுல ஈரம் இல்லாத குச்சி இருக்கு, விறகு இருக்கு அப்படின்னு விறகு கொண்டாந்து கொடுக்குது காகம். அப்படின்னா என்ன அர்த்தம்? உழைக்க சொல்லி கொடுக்குறேன். உழைச்சாச்சு, ஊதியம் பெறணும் இல்ல. பாட்டியை சத்தமா கேக்குது, பாட்டி விறகு கொடுத்தல வடையை கொடுந்துச்சு. பாட்டியும் வடையை கொடுத்தா. வாங்கிட்டு போய் மரத்து மேல உட்காந்துச்சு. கொடுமையை பாருங்க, அங்கேயும் ஒரு நரி வருது. ஆமா, கதை எவ்வளவு ஒற்றுமையா வச்சிருக்கான் பாருங்க. ஆனா அந்த காக்கா ஏமாறல. ஏன் தெரியுமா? அது இந்தியா காக்கா, குறிப்பா தமிழ்நாட்டு காக்கான்னா வாய பிளந்திருக்கும். அது சைனா காக்கா வடைய காலுக்குள்ள வச்சுக்கிட்டு கா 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 என்று கத்தியது. மொத்த காகம் ஒன்று கூடி நரியை அடித்து துரத்தியதாக பாட முடிவடைகிறது. அது பாடமா இது பாடமா? எப்படி மாணவர்கள் செம்மையாக இருப்பார்கள்? சகமான.